கடலூரில் டிட்வா புயல் எதிரொலியாக ஏற்படும் கனமழை பாதிப்புகளை எதிர்கொள்ள பேரிடர் மேலாண்மை துறையில் பயிற்சி பெற்ற 130 காவலர்கள் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். அதி கனமழை பாதிப்புகளை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து Thanthi TV செய்தியாளருக்கு அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சிட்டு வர நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கடலூர் மாவட்டத்தில் ரெட் அலர்ட் வந்து விடுத்திருக்கிறாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா புயல் எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்க நேரத்தில் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு வராங்க. அதே நேரத்தில் காவல்துறை சார்பில் எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, காவல்துறையில் எந்த மாதிரியான மீட்பு குழுவினர் வந்து இருக்காங்க அப்படின்றத குறித்து கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். சார், இந்த மழைக்கு நமக்கு வந்து இப்போ ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம மீட்பு குழு வந்து எந்த மாதிரியான மீட்பு குழு இருக்குது, அவங்க எந்த மாதிரியான பணிகளில் ஈடுபடுறதுக்கு தயாராக இருக்காங்க சார்?
இந்த டிட்வா புயலை எதிர்நோக்கும் பொருட்டு மாவட்ட நிர்வாகத்துடன் நாங்கள் காவல்துறையும் வந்து செயல்பட்டு வருகிறது. காவல்துறை நம்ம கடலூர் மாவட்ட காவல்துறையை பொறுத்தவரை 130 பேர் வந்து SDRF trained constables இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 13 டீமாக, அதாவது ஒவ்வொரு டீமுக்கு வந்து 10 நபர்கள், 13 டீமுக்கு வந்து தயாராக இருக்காங்க. அதில் இப்போ 3 டீம் வந்து நம்ம டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்கோம். சிதம்பரம் ஒன்று, சாமியார்பேட்டை கடற்கரை ஒன்று, சில்வர் பீச் நம்ம கடலூர் கடற்கரை ஒன்று. ஒவ்வொரு டீம்லேயும் வந்து 22 டைப் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த லைஃப் பாய், பவர் ஷா போன்ற பொருட்கள்லாம் இருக்கும். ஸோ எமர்ஜென்சிக்கு அட்டன் பண்ணுற மாதிரி இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ இது இல்லாமல் எமர்ஜென்சி கண்ட்ரோல் கலெக்டர் அலுவலகத்தில் இயங்குது. அது இல்லாமல் நம்ம காவல்துறையிலையும் வந்து 24 24x7 அந்த கண்ட்ரோல் ரூம் செயல்படுது. வேறு இந்த மாதிரி மாவட்ட நிர்வாகத்துடன் சேர்ந்து தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களை வந்து மேலே, அதாவது ரிலீஃப் சென்டருக்கு கொண்டு வர்றதுக்கான அந்த ஏற்பாடுகளுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்கோம். அதுபோல் ஏதாவது ஒரு இடத்துல வந்து டிராஃபிக்கு பிளாக் ஆயிடுச்சுன்னா ஆல்டர்னேட் டிராஃபிக்கு பிளானும் வச்சுருக்கோம். எந்தவித ஒரு பொருட்கள் செல்வதற்கோ, நிவாரணப் பொருட்கள் செல்வதற்கோ, இல்லை மக்களை வந்து கொண்டு வருவதற்கோ எந்தவித தடை இல்லாமல் எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இப்போ தான் மழை ஆரம்பிச்சிருக்கு. எந்த ஒரு இவென்ச்சுவாலிட்டி வந்தாலும் எதிர்கொள்ள காவல்துறை சார்பாக தயாராக இருக்கும்.
தயாராக உள்ள அதே நேரத்தில் காவல்துறையினரும் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து அனைத்து மீட்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்வதற்கு தயாராக உள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயலால் காரைக்கால் கடல் கடும் சீற்றத்துடன் இருக்கும் நிலையில் கடற்கரை பகுதி தனி தீவு போல காட்சியளிக்கிறது. கடற்கரை பகுதியில் இருந்த விளையாட்டு உபகரணங்கள் நீரில் மூழ்கிய நிலையில் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் நாகை மாவட்டம் வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் 5000 ஏக்கரிலான சம்பா நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. கனமழை தொடர்வதால் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படும் என்று விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் குளம் போல் மழைநீர் தேங்கியதால் நோயாளிகள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் பெரும் அவதியடைந்தனர். வடிகால்களை தூர்வாரி நிரந்தர சீரமைப்பு செய்ய வேண்டும் என பேரூராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகை மாவட்டத்தில் 60,000 ஏக்கருக்கும் மேல் சம்பா தாளடி நெற்பயிர் விளை நிலங்களில் மழைநீர் சூழ்ந்து கடல் போல் காட்சியளிக்கிறது. குறிப்பாக பாலையூர், வடகரை, ஆலத்தூர், பட்டமங்கலம், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளில் நெற்பயிர்கள் கடும் சேதமடைந்துள்ளன. இதனால் கடுமையான நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறும் விவசாயிகள் ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாகப்பட்டினம் ஒன்றியம், திருமருகல் ஒன்றியம், கீழ்வேளூர் ஒன்றியம் எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா மூழ்கி கிடக்கு. நேரடி நடவு மட்டும் நாட்டாங்கால் பணி மேற்கொண்டு வந்தாங்க. பாரு, சுத்தமாக அழுகி போய் எல்லா பகுதியிலும் உள்ளது பூரா அது கரை ஒதுங்கிக்கிட்டே இருக்குது. நான் நிற்கிறது பாளையூர் பகுதி சுத்தமாக ஒதுங்கி போச்சு. எங்களுக்கு கடந்த காலங்களில் நிவாரணம் எங்களுக்கு காப்பீடு சரியாக கிடைக்கல. இப்போ மாநில அரசு ஒரு குழு அனுப்பி மத்திய அரசிடம் கேட்டு எங்களுக்கு ஒரு ஏக்கர் 30,000 செலவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு நிவாரணம் காப்பீடு கொடுக்கணும்.
திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் விடிய விடிய பெய்த கனமழையால் குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்து இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. உணவு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை மாவட்ட நிர்வாகம் செய்து கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் 15,000 ஹெக்டேர் அளவுக்கு நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியிருக்கும் நிலையில் நீரை வடிய வைப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்தார்.
முத்துப்பேட்டையில தான் இருக்கிறதுலையே அதிகமான பாதிப்பு நமக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது நம்ம பயிர். ஏறத்தாழ 1,46,000 ஹெக்டேர் சம்பா தாளடி பயிரில் ஒரு 15,000 ஹெக்டேர் அளவுக்கு தற்போது நீரில் மூழ்கி இருக்கும் ஒரு சூழல் இருக்கிறது. மழை நல்ல வேளையாக ரொம்ப அதிகமாக இல்லாத காரணத்தால நாளை இது வடியறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே WRD ஆட்கள் நம்ம திருவாரூர் மாவட்ட ஆட்சியரும் இங்கே தொடர்ந்து களத்தில் இருந்து அந்த அடைப்பை நீக்கும் அந்த பணி தொடர்ந்து மழையிலும் நடந்து கொண்டிருப்பதனால் நிச்சயமாக நாளையெல்லாம் வடிந்து விடும் என்று எதிர்பார்க்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அடர்ந்த பனி மூட்டத்துடன் சாரல் மழையும் பெய்து வருவதால் பழனி பிரதான சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மலைப்பாதையில் பனிமூட்டத்தால் வாகனங்களில் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. மேலும் பழனி கொடைக்கானல் மலைச்சாலையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் 2 மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவின் 6ஆம் நாளில் அண்ணாமலையாரும் உண்ணாமுலையம்மனும் வெள்ளித்தேரில் பவனி வந்தனர். அவர்களுடன் முருகன், விநாயகர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளும் வலம் வந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.